இந்த நாள் வரைக்கும் ஒரு பேண்ட் கூட போடாமல் முப்பது வருஷமா திமுக கட்சி வேட்டி மட்டுமே கட்டியும் ஒரு பையனும் இல்லையேப்பானு குமுறி இருக்கிறாரு திமுக கிளை செயலாளர் ராஜா அது மட்டும் இல்லாமல் திமுக எம்எல்ஏ கருணாநிதிக்கு பெரிய சாபமும் கொடுத்துருக்கிறாரு என்னோட வார்டுக்கு வர்றதுக்கு நீங்கள் யாரு என்ன கேட்காம எதுக்கு வந்தீங்க உங்களுக்காக வேலை செஞ்சு நாங்கள் ஒன்றும் சந்தோஷமாயில்லை ஒன்றை மாதிரி ஆளுக்கெல்லாம் வேலை செய்தது ஆண்டவனுக்கு செய்கிற துரோகம் நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன்னு பொங்கி இருக்கிறாரு அது மட்டும் இல்லாம ஏதோ லேடிஸ் மேட்டர் கூட இடையில சொல்லியிருக்காங்க அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம் திமுகக்கு ஓட்டு போடுறதே ஆண்டவனுக்கு சேர துரோகம் தான் இந்துக்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி அது மட்டும் இல்லாம திமுக கட்சிக்குள்ள எல்லாருமே அடிமையா இருந்தாலும் உள்ள குமுறலோட தான் இருக்காங்களான்னு சந்தேகமா தான் இருக்குது வீட்டுல அதிகமா கேட்டாரு அந்த அளவுக்கு கேட்டு அந்த பொங்கலு அந்த பொங்கல்தான் எதிர வேலை செய்யல செய்யவே கூடாது சொல்லி நாங்க நின்னு ஒவ்வொரு ஏரியாவில எம்எல்ஏ வந்தா நம்ம நல்லா இருக்கலாம் நீங்க வந்து ஒன்னும் நாங்க ஒண்ணும் சந்தோஷமா வாழ என் குடும்பத்துக்கு ஒன்னும் இதை செய்யாத அதை செய்ய உங்களுக்கு நல்லது கேட்டதுல நானும் வந்து சொல்லல ஒரு அவமானப்படுத்துறதுக்கு ஒரு பாடாளி முகள் கட்சி ப்ரோக்ராமே நம்ம வந்து நாளைக்கு தீமுத்த நான் செஞ்சா தீமுக போட்டு அவன் செஞ்சா பாடாளிமுகர் கட்சி போட்டு நாளைக்கு போய் என்ன சொல்லுவான் நீங்க கண்டு குத்தன்னு சொல்ல மாட்டாங்க ஏன் ராமதாஸ் பண்டில எடுத்துன்னு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றான் ராமதாஸ் தமிழ்ல செஞ்சா நான்கு பார்த்து செய்ய எவன் எனக்கு செய்ய அவன் ஸ்டேட்டஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தீமுக தளபதியை பற்றி போடுவாம என் எல்லா ரெக்கார்டும்

ஒரு பிராண்ட் கிடையாது முப்பது வருஷமா திமுக வச்சு கேட்டாரு இங்குள்ள கட்டி எனக்கு என்ன போல இந்த அவமானப்பட்டினீங்கல்ல இனிமேட்டு நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியும் ஒரு தெருவில் என்னால் போக முடியுமா போக முடியுமா சொல்லுங்க உங்களுக்கு அந்த பொம்பளை வேணுன்னா வச்சிருங்க ஏன் நாக்கிலே நான் செயலாளர் ஏன் ஏன் வாட்டை வளர்ச்சி நீங்க யார் வரசு செயலாளர் இருக்குது என்ன கேட்கறதுக்கு வரவே கூடாது நானே எதை எனக்கு செய்தது உரிமை இருக்குது திமுக சட்டத்திலே எனக்கு தெரியும் நான் தெளிச்சே ஆள் என்ன கேட்காத வச்சு நீ எப்படிங்க போவியா நீங்க எப்படி போவீங்க சொல்லுங்க நான் எப்படி ஊர்ல போக முடியும் ரோட்ல படுத்து செத்து வாங்குற கூட பரவாயில்ல போல அப்ப வந்து உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு நாங்க வேலை செய்யறது ஆண்டவர்களுக்கு செய்யற கலைஞர்களுக்கு செய்யற துரோகம் துரோகம் உண்மையாக நான் சொல்றேன் கலைஞர்களுக்கு செய்யற துரோகம் இதோட உன் மூஞ்சில முடிச்சாக்க நான் சத்தியமா செத்து போறதுக்கு சமம் உன் மூஞ்சில முடிக்கிறதே நீ மாதிரி பாவமா நினைக்கிறேன் கட்சிக்காரன் அவமான பத்திட்டு நீ சந்தோஷமா வாண்டா குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவியா நீ என் வயிற்று இதோட அழிஞ்சிடுவியா நீ